வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் இனியாவும் கோபியும் ஹோட்டலில் வந்துட்டு கேக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னப்பா நீங்கள் குழந்தை பற்றி பேசுறீங்க, குழந்தை பெற்றுக்க போகிறீங்களான்ட்டு இனியா கேட்குறாங்க. அதை கேட்டது அவர் ஷாக் ஆகுறாரு. இல்லைம்மா நான் சும்மா தான் கேட்டேன்னுட்டு. அப்போ பொண்ணுங்க தானே குழந்தை பெற்றுவாங்க, பையன் நீங்கள் எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்ன்ட்டு அவர் முழிக்கிறாரு. அந்த நேரத்துக்கு அவர் ஃபோன் வருதுன்னு எழுந்து போய்ட்றாரு. இந்த இடத்துல பழனிசாமியோட அக்கா பையன் வந்து உட்காராரு. இவங்க பார்த்தா ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் பழனிசாமியோட அக்கா பையன் தான் சொல்லாதீங்க, அப்பா அங்கே தான் இருக்காரு, அவருக்கு பிடிக்காதுன்னுட்டு. அதே நேரத்துக்கு கோபி வந்துடுறாரு. நீ யாருடா, நீ எதுக்காகடா என் பொண்ணு எதிர்க்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க, இங்கே எவ்வளோ இடம் இருக்குது, அந்த இடத்தெல்லாம் விட்டு என் பொண்ணு எதிர்க்க வந்து உட்காருவியா, பொண்ணுங்களை எங்கேயும் நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களான்ட்டு அவரை பிடிச்சி சரட்டை பிடிச்சி திட்டுறாரு. அந்த நேரத்தில் ஜனங்களாம் பார்த்துட்றாங்க. அந்த நேரத்தில் இனியாவும் விமலும் நானும் இவளோட ஃப்ரெண்டு தான்ட்டு சொல்லிக்கிறாங்க. காலேஜ் படித்தா எப்படி ஃப்ரெண்டுன்னு கேட்டவுடனே ஆமாம் காலேஜ் ஃப்ரெண்டுன்னுட்டு இனியா டேடி அப்பான்லாம் கூடும்போது அந்த பையனும் அதே மாதிரி சொல்கிறான். என்னடா நீ எதுக்காகடா என்ன அப்பான்ற டேடின்றன்ட்டு, அப்புறம் அங்கிள்ன்றா மாமான்றா, என்னடா நீயும் ஒவ்வொரு மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்க, நீ என்னோட பையனான்ட்டு அவர் கேட்குறாரு. இவர் அவர் எப்படியெல்லாம் பேசுகிறாரு அதுக்கேற்ற மாதிரி இவர் ஏடா கூடமா அப்படியெல்லாம் பேசுகிறாரு. அதை கேட்டது அவர் ஷாக் ஆகிட்டு திட்டி அனுப்பிடுறாரு. இதுக்கு மேலே அந்த பையன் கூடலாம் சேராதம்மா, அவன் ரொம்ப மோசமாக, அவன் நல்ல பையனே கிடையாது, அவன் பேசுறது பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல, அவன் கூட சேராதுன்ட்டு கோபி இனியாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. எழில் கையில் ரெண்டு கவரோட வராரு வீட்டுக்கு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கூப்பிட்றாரு. என்னடா அது பையலன்னு கேட்டவொடனே அவர் சொல்கிறாரு, நாளைக்கு குழந்தைக்கு பேர் வைக்க போகிறல, அதனால தான் பலூன்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு, பூவெல்லாம் வாங்கிட்டு வரலன்ட்டு பாட்டி கேட்குறாங்க. வேணா நான் போய் பூ வாங்கிட்டு வரேன்ட்டு, இது குழந்தையோட பிறந்த நாள் தானே கொண்டாட போகிறோம், அதனால் பலூன் மட்டும் போதும்னுட்டு எல்லாரும் எடுத்துகிட்டு வந்துட்டு ஊதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாளைக்கு என்ன ஸ்பெஷல் சாப்பாடுன்னுட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் பாக்யா கிட்டே கேட்கும்போது, நான் வீட்டில் செய்யலை, ஹோட்டலில் செஞ்சு எடுத்து வந்துடுறேன், சர்ப்ரைஸ் நாளைக்கு தான் சொல்லுவேன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. பாட்டி கிட்டே கேட்குறாங்க, என்ன பேர் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களான்னுட்டு. பேர் ரெடி பண்ணிட்டானா சொல்ல மாட்டேன்றாங்க பாட்டி. அப்போது செழியன் சொல்கிறாரு, ராகினின்றது நல்லா இருக்குதான்னுட்டு. அதை கேட்டதெல்லாம் வேணாடா, நான் நல்ல பேர் தான் ரெடி பண்ணியிருக்கேன், அதை வச்சிடறேன்னுட்டு. அப்போது நான் என் பேரன் பேத்திங்களா நான் தானே பேர் வச்சுருக்கிறது, நல்லா இருக்குதுல்ல அதுவே போதும்ன்ட்டு. ஆமாம் ரொம்ப தானிட்டு எழில் சொல்கிறாரு. அப்போது நல்லா தான் இருக்குது அத்தை, எல்லாரும் நல்லா இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்கன்னுட்டு. கோபி கூட நீ தானே பேர் வச்சு அது நல்லா இருக்குதான்னுட்டு. தாத்தா வேறு ஒரு பக்கம் நடுவில் கேட்டு கிண்டல் பண்ணுறாரு. நீங்கள் யார் சொன்னாலும் அந்த பேரை நான் ஏற்றுக்க மாட்டேன்னுட்டு. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, இப்போவே நீ பேரை இப்போ என்ன இதுன்ட்டு சொன்னீங்கனாக்கா வரவங்களுக்கெல்லாம் அந்த பேர் பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாது, முதல்ல நீ அந்த பேர் என்ன ஏதுன்னு சொல்லிட்டீனாக்கா பிடிக்கலன்னு நல்ல பேரை மாற்றிக்கலாமே சொல்லும் போது கிடையாது, இப்போ இவங்களுக்குலாம் நல்ல பேர் வச்சு நல்லா தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது நான் சொல்கிற பேர் தான் வைக்கணுன்ட்டு. அதுக்கு ஜெனி சொல்கிறாங்க, பாட்டி என்ன பேர் சொன்னாலும் எந்த பேர் வச்சாலும் அந்த பேர் நல்லா தான் இருக்கும், அதனால் அந்த பேர் இருக்கட்டும் சொல்கிறாங்க. அதுக்கு செல்வி சொல்கிறாங்க, ராக்காய் முக்காயெல்லாம் பேர் வச்சிடாதீங்கன்னுட்டு. அது கேட்டது எல்லாருமே சிரிக்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் மோசமாலாம் வைக்கல, நான் நல்ல பேர் தான் வைப்பேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. ஜெனியும் செழியனும் ரூமுக்கு வந்துடுறாங்க. என்ன பேர் சொன்னீங்க, என்ன பேர் சொன்னீங்க சொல்லுங்கன்றாங்க. ராகினின்னு சொன்னனிட்டு. அப்போ ராகினி மாலினின்ற பேர் ஒரே மாதிரி இல்லை, அதனால தான் நீங்கள் மாலினி மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த பேர் சொன்னீங்களான்ட்டு கேட்கும்போது, அம்மா தாயே நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே நினைக்கல, அதெல்லாம் நான் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதே நீ ஞாபகப்படுத்தி எனக்கு பேஜார் படுத்தாதன்ட்டு இவர் கையெடுத்து கும்பிட்றாரு.
எழில் அமிர்தா ஒரு ரூமுக்கு வராங்க. குழந்தை தூங்கிட்டு இருக்குது. இவ காலையில் எழுந்துக்குவாளான்னு சொல்லும் போது எழுந்துக்குவா, டான்னு எழுந்துக்குவா, 4 மணிக்கெலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, எனக்கும் ஒரு ஆசை இருக்குதுன்ட்டு. சரி சொல்லு நிறைவேற்றிடலான்ட்டு அவர் சொல்கிறாரு. இவங்க சொல்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்து இதேமாதிரி பேர் வச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும், எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்களான்னு சொல்லும்போது இவர் சொல்கிறாரு, குழந்தை பற்றி இப்போ பேசுறது வேணாம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அதை பற்றி பேசாதுன்னு சொல்லிடுறாரு. அதனால் டல் ஆகிடுறாங்க அமிர்தா. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.